Sorakkai வச்சு இன்றைக்கி ஒரு தொக்கு ரெசிபி தான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. கடைசியாக அந்த பேனில் கொஞ்சமாக ஒயிட் சாதம் சேர்த்துட்டு கலந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட் கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக லஞ்ச் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் ஹீட் பண்ணிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், கருவேப்பிலை. கடுகு பொரிஞ்சதும் வரமிளகா, பொடியாக நறுக்கின வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இது கூட பொடியாக நறுக்கின தக்காளி, தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட காஷ்மீரி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டும் சேர்த்துட்டு திரும்ப நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட இந்த மாதிரி ஓரளவுக்கு பொடியாக நறுக்கின sorakkai வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக இதையும் அந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த காயெல்லாம் மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா தொக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். அதனால் இப்போ ஒரு 5 to 7 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு மத்து இல்லைன்னா எலக்ட்ரிக் பிளெண்டர் வச்சுட்டு நல்லா கடைஞ்சிடலாம். அந்த காயெல்லாம் முழுசு முழுசாக இல்லாமல் இருக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கடைசியாக உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக ஒரு sorakkai தொக்கு ரெடி.